Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா budget வீடியோ தான் பார்க்க போகிறோம். மந்த்லிக்கான budget எப்படி போடலாம், ஒரு 35,000 வச்சு நம்மளோட monthly budget எப்படி போடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, monthly budget போடுங்க சிஸ்டர் அப்படின்னு. அந்த சிஸ்டர் அமௌண்ட்டை பற்றி எதுவும் சொல்லலை, அதாவது அவங்களோட சேலரி டீட்டெயில்ஸ் பற்றி எதுவும் சொல்லலை, எவ்வளோ அமௌண்ட்டுக்கு budget போடணுங்கிறதையும் சொல்லலை. நானாக ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 35,000க்கு ஒரு budget plan பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி நான் என்ன மாதிரியான budget ஃபாலோ பண்ணுவேன், என்ன மாதிரியான திங்ஸுக்கெல்லாம் எப்படியெல்லாம் அமௌண்ட் ஒதுக்குவேன் அப்படிங்கிறத வச்சு ஒரு மினி budget நான் போட்டிருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஐடியாஸ் இருக்கும். நான் என்னோடய வீட்டில் நான் என்ன ஃபாலோ பண்ணுறேனோ அதை தான் நான் வந்து இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய saving tips நான் இதை என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த பட்ஜெட்டை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. 35,000 வச்சு நம்ம என்ன மாதிரியான budget போடலாம், எது எதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஒதுக்கலாம் அப்படிங்கிறத நான் இதில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ரெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 5,000 போட்டிருக்கேன். ரெண்ட் வந்து 5,000க்கு கம்மியாக நம்ம ரெண்ட் போக முடியாது. ஸோ ரெண்ட்டுக்கு வந்து 5,000 போட்டிருக்கேன். தென் savings, நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம ஏர்ன் பண்ணுறோமோ நம்ம ஏர்னிங்ஸ் அமௌண்ட்டில் 10% கண்டிப்பாக நம்ம savings க்கு எடுத்து வைக்கணும். ஸோ நான் 35,000ல் 10% வந்து 3,500 நான் சேவிங்ஸ்க்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ 35,000ல் அவங்க savings அமௌண்ட் எவ்வளோ எடுத்து வைக்கலாம் அப்படின்னா 3,500 ரூபாய் அவங்க கம்பல்சரி எடுத்து வச்சே ஆகணும். அதுக்கப்புறமா அவங்களோட டெய்லி எக்ஸ்பென்சஸ், டெய்லி அவங்களுக்கு என்னெல்லாம் தேவை இருக்குது, ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு பேசிக்கான விஷயங்கள் டெய்லி நமக்கு கண்டிப்பாக இதெல்லாம் தேவை அப்படிங்கிற விஷயங்களுக்காக டெய்லி எக்ஸ்பென்சஸ் நான் ஒதுக்கியிருக்கேன். வெஜிடபிள் பார்த்தீங்க அப்படின்னா பர் டே டெய்லி 100 ரூபாய்க்கு வெஜிடபிள் வாங்கலாம். மில்க் பார்த்தீங்க அப்படின்னா 50 ருபீஸ் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு லிட்டர் 50 ரூபா, சாரி ஒரு லிட்டர் வந்து 50 ரூபா. ஸோ வெஜிடபிள் வந்து 100 ரூபா. இப்போ கிட்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு லிட்டர் மில்க் தேவைப்படும். ஸோ மில்க் வந்து 50 ருபீஸ் போட்டிருக்கேன். வாட்டர் can வந்து டெய்லி ஒரு கேன் போட்டிருக்கேன், 30 ரூபா. ஒரு கேன் 30 ரூபா. ஸோ டெய்லி வாட்டருக்கு வந்து 30 ரூபா போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து நான் 70 போட்டிருக்கேன். இந்த எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, இப்போ கீரை வருது, நம்ம வீட்டு முன்னாடி ஏதோ ஒன்று கீரை வருது, இல்லை ஏதோ மஷ்ரூம் வருது, ஏதோ ஒன்று வாங்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு இந்த அமௌண்ட் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். ஸோ நமக்கு நம்ம கீரை டெய்லி கீரை வாங்க போகிறது கிடையாது. நம்ம வாரத்தில் ஒரு 2 டேஸ் 3 டேஸ் தான் வாங்குவோம். மீதி இருக்கிற அமௌண்ட் வந்து நமக்கு காய் வந்து நான் 100 ரூபாய்க்கு மட்டும்தான் வாங்குவேன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும் இல்லையா? ஸோ அதனால இந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட் 70 போட்டிருக்கேன். இந்த 70 ருபீஸ் எக்ஸ்ட்ரா போட்டதில் எவ்வளோ வருது அப்படின்னா பர் டேக்கு 250 வருது. பர் டேக்கு 250. அப்போ 30 டேஸ்க்கு எவ்வளோ வருதுன்னா 7,500 வருது. 7,500 இவங்க வந்து வெஜ்ஜாக இருந்தால் 7,500 முடிஞ்சிடும். அதுவே அவங்க நான்வெஜ்ஜாக இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் மந்த்லி 4 சண்டேஸ் வருது. அந்த 4 சண்டேஸ்க்கு இதில் உள்ள அந்த 4 டேஸை நான் லெஸ் பண்ணிடுறேன். 30ல் 4 டேஸை நான் லெஸ் பண்ணிட்டேன்னா 26 டேஸ்க்கு ஆக்சுவலி எவ்வளோ வருதுன்னா 6500 வருது. பர் டே 250னால நான் 4 டேஸ்க்கு வந்து 1000 ருபீஸ் நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். 6500. வெஜ் அப்படின்னா 7500, அதுவே நான்வெஜ் அப்படின்னா 6500. ஏன்னா நம்ம வீக்லி எக்ஸ்பென்சஸில் நம்ம நான்வெஜ் ஆட் பண்ணியிருக்கோம். நான்வெஜ் வந்து 4 வீக்ஸ் எடுப்போம் இல்லையா? ஒரு வீக்லி எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ்ஜுக்கு 4 days, monthly 4 days, 4 into 500 2000 நான் வந்து இதுக்கு நான்வெஜ்க்காக ஒதுக்கியிருக்கேன். ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ்க்கு வந்து 500, எவ்ரி வீக் 500. ஸோ இதுக்கும் 2000 நான் ஒதுக்கியிருக்கேன். ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் வந்து கம்பல்சரி நம்ம சாப்பிடுவோம், அது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஸோ அதுக்கு கண்டிப்பாக நான் 2000 நான் இங்கே வந்து ஒதுக்கியிருக்கேன். இது வந்து வீக்லி எக்ஸ்பென்சஸ் வந்து 4000 ஆகுது. 2000 + 2000 4000 ஆகுது. இப்போ மந்த்லி எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா க்ரோசரி ஐட்டம் கம்பல்சரி, க்ரோசரி வந்து 4000 போட்டிருக்கேன். ஸோ எல்லாமே இப்போ ரேட் ஜாஸ்தி தானே இருக்குது. ஸோ அதனால க்ரோசரிக்கு 4000 போட்டிருக்கேன். கேஸ் வந்து எவ்ரி மந்த் நான் 900 போட்டிருக்கேன். ஆக்சுவலி இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 850 தான் வரும், நான் 900 போட்டிருக்கேன். கரண்ட் பார்த்தீங்க அப்படின்னா எவ்ரி மந்த் நான் வந்து 800 போட்டிருக்கேன். ஆக்சுவலி 2 months once தான் நம்ம கரண்ட் பில் கட்டுவோம். ஆனால் நான் கரண்ட் வந்து எவ்ரி மந்த் 800 போட்டிருக்கேன். பெட்ரோல் பார்த்தீங்க அப்படின்னா 2000 போட்டிருக்கேன். மொபைல் ரீசார்ஜ் வந்து 800. மொபைல் ரீசார்ஜ் வந்து ஏன் 800 போட்டிருக்கேன் அப்படின்னா இப்போ ஃபேமிலி அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேர் இருப்போம், 2 பேருக்குமே நெட் யூசேஜ் இருக்கும். ஸோ அதனால நான் 800 போட்டிருக்கேன். அடுத்து எஜுகேஷன் பர்பஸ், குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட எஜுகேஷன் பர்பஸ்க்காக நம்ம மந்த்லி 3000 நம்ம எடுத்து வச்சு தான் ஆகணும், வேறு ஆப்ஷனே.
நம்ம இப்படி மந்த்லி 3000 எடுத்து வைக்கும்போது அது நமக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக தெரியாது. பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டும்போது, டேர்ம் வைஸ் ஃபீஸ் கட்டும்போது நமக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம 4 மந்த்ஸ் நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா 4 3 ஆர் எவ்வளோ, 12,000 ஆயிடுச்சு. 12,000 வந்து நமக்கு டேர்ம் ஃபீஸ் கட்டும்போது எந்த பேர்டனும் நமக்கு இருக்காது. ஸோ ஈஸியாக நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். அதுலேயும் பாருங்கள், இப்போ நம்ம 10,000 தான் டேர்ம் ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கு அப்படின்னா நம்ம கையில் 12,000 இருக்குது. ஸோ 10,000 நம்ம கட்டிக்கிட்டால் கூட மீதி 2,000 நமக்கு savings தான். ஸோ இந்த மாதிரி கூட நம்ம சேவ் பண்ணலாம்.
அடுத்து மெடிக்கல் எமர்ஜென்சி, இதுவும் கம்பல்சரி நம்ம எடுத்து வச்சு தான் ஆகணும். எமர்ஜென்சின்றது நமக்கு ரொம்ப முக்கியம். மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு மாதம் 2000 ரூபாய் கண்டிப்பாக நம்ம எடுத்து வச்சு தான் ஆகணும். இதோட
வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு எப்போவுமே ரெடியாக தான் இருக்கணும். சின்ன குழந்தைங்க அடிக்கடி சிக்காவாங்க, கோல்ட் ஆகும், ஃபீவர் வரும். ஸோ இந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு நம்ம கண்டிப்பாக 2000 எடுத்து வச்சு தான் ஆகணும். அதுக்காக எவ்ரி மந்த் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகணும்னு நான் சொல்ல வரல. ஸோ அவங்க ஹெல்த்தியாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம எமர்ஜென்சிக்காக எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வராத மாதங்களில் அந்த 2000 நம்ம அப்படியே சேவ் பண்ணி வைக்கலாம். அது நமக்கு எப்போவாவது அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கூட நம்ம சேவ் பண்ண ஆரம்பிக்கலாம்.
டோட்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 9500 ரூபாய் வருது. இதெல்லாம் போக எக்ஸ்ட்ரா அமௌண்ட் நம்ம கிட்ட 2500 ரூபாய் இருக்குது. இந்த 2500 ரூபாய் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம மந்த்லி ஒன்ஸ் எங்கேயாவது வெளியில போகிறதோ, இல்லை ஹோட்டலில் சாப்பிட்றதோ, இல்லை நம்ம பசங்க கூட எங்கேயாவது வெளியில போகும்போது பசங்க ஏதாவது கேட்டால் அதை வாங்கி கொடுக்குறதோ, அந்த மாதிரியான செலவுகளுக்கு நம்ம இந்த 2500 வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு என்ன அப்படின்னா, இன்னொரு விஷயம் அப்படின்னா, இந்த ரெண்ட் அமௌண்ட் இருக்கு இல்லையா, இந்த ரெண்ட் அமௌண்ட் 5000 இருக்கு இல்லையா, ஒருவேளை நீங்க ரெண்ட் ஹவுஸ் இல்லாம ஓன் ஹவுஸ்ல இருக்கீங்க அப்படின்னா இந்த 5000 உங்களுக்கு லாபம் தான். இந்த 5000 நீங்க சேவிங்ஸ்ல போட்டுடலாம். அப்படின்னா 8500 உங்களுக்கு சேவிங்ஸ்ல போகும். இந்த 8500 நீங்க வந்து எப்படி பண்ணலாம்னா, ஒரு நகைச்சீட்டு போடலாம், இல்ல பசங்க பேர்ல ஆர்டியா கட்டலாம், இல்ல பேங்க்ல டெபாசிட் பண்ணி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க உங்க சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, இதில் நம்ம monthly budget நம்ம போட்டுட்டோம். ஆனால் வெஜிடபிள் வந்து 100 வாங்குறது, மில்க் 50 ருபீஸ் வாங்குறது, எவ்ரிடே நம்ம 50 ருபீஸ் வாங்குவோம். என்னைக்காவது குழந்தைங்களுக்கு வந்து கோல்டாக இருக்குது, இல்லை அவங்க குடிக்கல அப்படின்னா அந்த அன்னைக்கு நம்ம பால் வாங்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரியான அமௌண்ட்லாம் நம்ம இதில் மிச்சம் பிடிச்சி சேமித்து வைக்கணும். ஸோ இதுக்கான இந்த அமௌண்ட்ல எப்படி நம்ம சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிறத நான் ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். அதை நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போய் அதை பார்த்துக்கலாம். இந்த அமௌண்ட்ல இருந்து, அதாவது வெஜிடபிள், மில்க், வாட்டர், இந்த அமௌண்ட்ல இருந்து நம்ம எப்படி சேவ் பண்றது, அதே மாதிரி க்ரோசரி ஐட்டம்ல நம்ம எப்படி மிச்சம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் ப்ரீவியஸ் வீடியோல நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க போய் வாட்ச் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க,
யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.